எப்பொழுதுமே கேட்டல் என்ற ஒரு பழக்கம் எம்மிடத்தில் இருக்க வேண்டும். கேட்டல் என்ற பழக்கம். அல்லாஹு தாலா நல்ல விஷயங்களை கேட்க செய்வது என்பது பெரிய ஒரு நிஅமத். சில வேளை நீங்கள் கேட்க நினைத்திருக்க மாட்டீர்கள், சில வேளை நீங்கள் கேட்க தேடி இருக்க மாட்டீர்கள், சில வேளை நீங்க கேட்பதற்கான எந்த முயற்சியும் கூட நீங்கள் எடுத்திருக்க மாட்டீர்கள். ஆனால் உங்கள் உள்ளத்திற்குள்ளே நல்ல உணர்வு இருந்திருக்கும், உங்கள் உள்ளத்திற்குள்ளே ஒரு நல்ல துடிப்பு இருந்திருக்கும். நல்லவைகளை தேடி போய் மஜ்லிஸ்கள்ல உட்கார்ந்திருப்பீர்கள். ஆனால் நல்லதை கேட்க வேண்டும், படிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்திருக்காது. அல்லாஹு தாலா உள்ளத்தை பார்க்கிறான். அந்த சலாஹுல் கல்ப் சில பொழுதுகளிலே உங்களுக்கு நல்ல விஷயங்களை கொண்டு வந்து சேர்த்து விடும். அல்லாஹு தாலா Qur'an இலே சொல்லுகின்றான், வலவ் அலிமல்லாஹு ஃபீஹிம் ஹைரன் லஅஸ்மஅஹும். அல்லாஹு தாலா அவர்களிலே நல்லதை அறிந்திருந்தால், அவர்கள்ட்ட நல்லது இருக்குது என்று அறிந்திருந்தால் அல்லாஹு தாலா கேட்க செய்திருப்பான். வலவ் அலிமல்லாஹு ஃபீஹிம் ஹைரன் லஅஸ்மஅஹும். அவர்கள்ல ஹைர் இருக்கிறது என்று அல்லாஹ் அறிந்திருந்தால் அவர்களை கேட்க செய்திருப்பான் அல்லாஹு தாலா சொல்கிறான். நல்ல செய்திகள் எமது காதிலே வந்து விழுதல் இருக்கிறதே, காதிலே வந்து நமக்கு கிடைத்தல் இருக்கிறதே, மாற்றத்துக்கான இன்னொரு படி அது. அப்ப முதலாவது நல்ல இடங்கள், நல்ல மஜ்லிசுகளை நம்மளை உட்கார வைத்துக் கொள்ள, நல்ல சூழல்களை உருவாக்கி கொள்ளல். இரண்டாவது நல்ல செய்திகள் எமது காதிலே விழுகின்ற அமைப்பிலே நமது இடங்களை நம்ம வைத்துக் கொள்ளல். அதைத்தான் அல்லாஹ் தஆலா வலவ் அலிமல்லாஹு ஃபீஹிம் ஹைரன் லஅஸ்மஹும் என்று சொல்றான். எத்தனையோ விஷயங்கள் சஹாபாக்களுடைய காலத்தில் இஸ்லாத்தை ஏற்ற வரலாறுகளை நம்ம படித்திருக்கிறோம். அவங்க செஞ்ச வேலை என்ன? கேட்காமல் காதுல என்னது பஞ்சை அடைத்துக் கொண்டது. அல்லாஹ் தஆலாவே Qur'an இல சொல்லுகின்ற நேரத்தில் வஸ்தகஷவ் தியாபஹும், அவங்களுடைய அதாவது டிரஸ்ஸுகளால காதுகளை என்ன செஞ்சாங்க, மூடிக்கொண்டார்கள் என்று அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறார், சொல்லுகிறான். கேட்காமல் அவர்கள் அதை வைப்பதுதான் அவர்களுடைய இயல்பாக இருந்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்பவர்களிலே ரயீசுல் முஸ்தமிஈன் முன்னிலையில் இருந்தார்கள். மற்றவங்களுக்கு காது கொடுக்கிறதுல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்று முன்னிலையில் நின்றவர்கள் இல்லை. அதை முனாஃபிக்குகள் எப்படி விமர்சித்தார்கள் என்று சொன்னால், ஹுவ உதுனுன், எல்லாவற்றுக்கும் காது கொடுக்கக்கூடியவர் என்று சொன்னார்கள். யாருக்கு? ரசூலுல்லாஹ்களுக்கு. சூரா நூர்ல வரக்கூடிய அந்த வசனத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லப்பட்ட விமர்சனம் என்ன தெரியுமா? ஹுவ உதுனுன் அப்படின்னு என்ன? எல்லாத்துக்கும் என்ன செய்வாரு? காது கொடுப்பார். அல்லாஹ் தஆலா பதில் சொன்னா எப்படி பதில் சொல்கிறான்? ஹுவ உதுனு கைரின் லக்கும், உங்களுக்கு நல்லதாக வந்து முடியக்கூடியவைகளை கேட்கக்கூடியவர். அவர் கேட்பதெல்லாம் உங்களுக்கு நலவாகத்தான் வந்து என்ன செய்யும், அமையும் அப்படின்னு. அல்லாஹ் தஆலாவே சில பொழுதுகள்ல நபி அவர்களுடைய அந்த சமா கேட்டலை வந்து அல்லாஹ் கண்டிக்கிறான். அஃபல்லாஹு அன்க், நபியே அல்லாஹ் தஆலா உங்களை மன்னிப்பானாக. லிமா அதின்த லஹும், நீங்கள் ஏன் அவர்களுக்கு அனுமதி கொடுத்தீர்கள் என்ற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பழக்கம் என்னன்னா, யாராவது வந்து ஒன்றை சொன்னால் அதை நம்புவார்கள், அவருடைய நம்பிக்கைக்கேற்ப உண்மைப்படுத்தி விடுவார்கள். ஏதாவது முடிவெடுக்கிற விஷயமாக இருந்தாலே தவிர, மற்றவர்களுக்கு பாதிப்பாக முடிகிற விஷயமாக இருந்தாலே தவிர, அவர் சார்ந்ததாக இருந்தால் ரசூலுல்லாஹ் உண்மைப்படுத்திடுவாங்க.
அது ரயீசுல் முனாஃபிகீன், முனாஃபிக்கின்ற தலைவர்கள் வந்து சொன்னாலும் ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்க? அவருக்கு அதுண்டா அதை உண்மைப்படுத்தி அனுப்பி விடுவார்கள். அல்லாஹ் சொல்கிறான், அஃபல்லாஹு அன்க், அல்லாஹ் உங்களை மன்னிப்பானாக, லிம அதின்த லஹும், நீங்கள் ஏன் அனுமதி கொடுத்தீர்கள் என்று சொல்லுகின்ற அளவில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காது கொடுத்து கேட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான ரஜுலன் சஹ்லன், அதாவது மிகவும் இலகுவான ஒரு மனிதராக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். நாங்கள் ஒன்றை விரும்பிவிட்டால் தாபஅஹு, அதை அப்படியே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபாலோ பண்ணி விடுவார்கள். அந்த அளவுக்கு நபி அவர்கள் மென்மையான மனிதராக இருந்தார்கள். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த கேட்கக்கூடிய பழக்கம் இருக்கிறதே, அது அல்லாஹ் தஆலா அது இல்லாதவர்களை பற்றி சொல்லுகிற நேரத்தில் என்ன சொல்றான்? ஹதமல்லாஹு அலா குலூபிஹிம் வ அலா சம்இஹிம் வ அலா அப்சாரிஹிம் கிஷாவா. அல்லாஹ் தஆலா அவர்களுடைய செவிப்புலன்களிலே முத்திரை குத்தி விட்டான் என்று சொல்கிறான். யாரெல்லாம் ஹுத்துபாவுக்கு மூன்று, அதாவது தொடர்ந்து மூன்று ஹுத்துபாக்களை விட்டு விடுகிறார்களோ அவர்களுடைய உள்ளத்திலே முத்திரை குத்தப்பட்டு விடும். அர்த்தம் என்ன? கேட்டல். அதனாலதான் ஒரு ஹத்தீப் இருக்கிற நேரத்தில் இங்க கேட்கிற பழக்கத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். நீங்க விளையாட வேண்டாம், அவர்களிடத்திலே அவர்கள் சொல்வதை கேளுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். எனவே அன்புள்ள சகோதரர், இரண்டாவது அம்சம், நல்ல விஷயங்களுக்கு காது கொடுங்கள், நல்ல விஷயங்களை கேட்கின்ற பழக்கங்களை உருவாக்குங்கள். சில பொழுதுகளில் அது எமக்கு எதிரானதாக இருக்கலாம், நாம் விரும்பாததாக இருக்கலாம், நாம் வெறுக்கக்கூடியதாக இருக்கலாம். கேட்டு பழகுங்கள். நமக்கு எதிரான விஷயங்களை சொன்னாலும் கூட அமைதியை உருவாக்குங்கள். காரணம், அவர் சொல்லுவது பொய்யாக இருக்கலாம், அவர் சொல்லுவது பிழையாக இருக்கலாம், ஆனா அதைவிட பெரிய பாவம் அவர் அறியாத ஒன்று எமக்கு இருக்கலாம். அவர் சொல்ற பாவம் நம்மகிட்ட இல்லாம இருக்கும், அவர் பொய்யாக சொல்றதாக இருக்கலாம். ஆனால் அவர் சொல்லுவதை விட மோசமான ஒரு பாவம் நம்மிடத்துல என்ன செய்யலாம், இருக்கலாம். அதற்கான தண்டனையாக இது என்ன செய்யலாம், இருக்கலாம். அதற்கான தண்டனையாக இது இருக்கலாம். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாற்றுல படிக்கிறோம், புள்ளையை கொண்டு போய் என்ன செஞ்சாங்க, கிணத்துல போட்டாங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை. அதுக்கு பின்னால தாங்கள் செய்யவில்லை என்று அவர்கள் சொன்னார்கள், தாங்கள் செய்யவில்லை என்று சொன்னார்கள். அந்த இடத்திலே அவர்கள் அதாவது பொய்யர்களாக இருந்தார்கள். ஆனால் இரண்டாவது முறை எகிப்துக்கு போன நேரத்திலே அவர்கள் உண்மையிலே அந்த பிள்ளைகளை என்ன செய்யல, பின்யாமீனை எதுவுமே செய்யல. அவர்கள் நேர்மையாகத்தான் இருந்தார்கள். ஆனா குற்றச்சாட்டு வருது என்னது, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றார், யூசுஃபுக்கு செஞ்ச அதே வேலையை தான் நீங்க என்ன செஞ்சுக்கிறீங்க, செய்திருக்கிறீர்கள் என்று சொல்றாங்க. ஆனா அவர்கள் செய்யல, அவர்கள் செய்யவில்லை. இப்படி அல்லாஹ் தஆலா என்ன செய்வான்டா, நம்ம செஞ்ச ஒன்று மறைஞ்சிருக்கும், செய்யாத ஒன்றுக்கான குற்றச்சாட்டு வரும், சபர் செய்ய. எனவே அல்லாஹ் தஆலா நம்மளை என்ன செய்கிறான், சோதிக்கிறான் என்பது அர்த்தம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எனவே இரண்டாவது அன்புள்ள சகோதரர்களே, நல்ல செவியேற்பவர்களாக, நல்ல செய்திகள் காதுக்கு வந்தா பொறுமைசாலிகளாக நம்ம இருக்க வேண்டும். ஆனா இந்த ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன், இந்த கேட்கிறது நான் சொல்றேனே, செவிமடுத்தல் என்ற பழக்கம் நம்ம இந்த நேரத்துல நீங்க செவிமடுக்கணும்னு நினைப்பீங்களாய்க்கும். இந்த கொஞ்சம் இந்த பயானம் முடிச்சுட்டு போய் யாராவது பக்கத்துல ஒரு அவருடைய ஏதாவது ஒரு விஷயத்தை சொன்னா கூட நம்மளால ஒரு நிமிஷம் கேட்க இயலாது. அதுக்கு நான் பல தடவை சொன்ன உதாரணம் தான் இந்த சோகங்களை ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிக்கிறது. யாராவது ஒருத்தர் உங்கள்கிட்ட ஒரு சோகத்தை சொன்னா உங்களால பொறுமையா கேட்கலாமா?
கேட்கவே முடியாது. அது வைஃப் சொன்னாலும் சரி, பிள்ளைகள் சொன்னாலும் சரி, யார் சொன்னாலும் பொறுப்பு விஷயத்தை சொல்லு அப்படின்னு அவன் விஷயத்தை சொல்லிப்பான், விஷயத்தை சொல்லணும். ஏன்னா நம்மளால கேட்க இயலாது. அது ஒரு சுருக்கமா சொன்னாலும் சுருக்கமா சொல்லணும், சுருக்கமா தான் சொல்றான், சுருக்கமா சொல்லணும். ஏன்னா எங்களால அதுக்கு பொறுமையாக இருக்கலாம். ஆனா நம்மட கதையை சொல்ற டைம்ல 1980 அல்லது 79 இருக்கும்னு ஆரம்பிப்போம். அவனுக்கு ஆண்டு முக்கியமும் இல்லை, நீ சஹாபியும் இல்லை, வரலாறு சொல்றதுக்கு நீ பிறந்த டேட் அவனுக்கு தேவையும் இல்லை. ஆனா மாதம், ரோடு, நபர், எவரு இதெல்லாம் சொல்லுவோம். சாதாரண ஒரு நபர்கிட்ட விசாரிப்போம் பாருங்க, உங்களுக்கு அவரு தெரியுமா? இப்ராஹிம் தெரியாது, அவருடைய தம்பி அவரு தெரியாது, அவரையும் தெரியாது, இந்த ரோட்ல இருந்து தெரியாது, மூணும் தெரியாது, விடமாட்டோம். ஆனா அடுத்தவன் சொல்ற சந்தர்ப்பத்தில் எப்படி நடந்து கொள்வோம்டா, சுருக்கமா சொல்லுவோம் விஷயத்தை, இது எல்லாருக்கும் நடக்கிறது அப்படின்ற இல்ல கேட்டே நிர்பந்தமானதாக தான் ஒரு சோகத்தை சொல்லிக்கின்றிருப்பான். சொல்லிக்க நீங்க இந்த பலகீனத்தை உணரணும். இந்த பலகீனத்தை நீங்க உணர்ந்தீங்க என்று சொன்னா அந்த நேரத்தில் என்ன செஞ்சிருவீங்கன்னா அதை மாற்றிக்கொள்வீர்கள். கேட்டலை நிறைய உருவாக்குவீங்க. நீங்க நினைக்க கூடாது இந்த இடத்துல பேசுவதால் மட்டும்தான் எங்களுக்கு பலன் கிடைக்கும் என்று நினைக்க கூடாது. வீதியில யாரோ போகின்ற ஒரு இடத்துல ஒரு வார்த்தை எங்கட காதை திருத்திடும். பிஷ்ர் அல் ஹாஃபி ரஹிமஹுல்லாவுடைய வரலாறு அப்படித்தான், ஃபுதைல் இப்னு ஐயாத் ரஹிமஹுல்லாவுடைய வரலாறு அப்படித்தான், அப்துல்லா இப்னு மஸ்லமா அல் கஅனபியுடைய வரலாறு அப்படித்தான், நிறைய அறிஞர்களுடைய வரலாறுகள், இமாம் இப்னு ஹஸ்ம் ரஹிமஹுல்லாவுடைய வரலாறு அப்படித்தான். எல்லாமே சின்ன சின்ன செய்திகளால வாழ்க்கையை தலைகீழாக பிறண்டது. மாற்றங்கள் வந்து நம்ம எங்க யாரோ சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையால் நமக்கு உணர்வு வரும். நீங்க இவரால பிரயோசனம், இவரால நமக்கு என்ன தகவல் நினைப்போம், இல்லை, அவரால் நமக்கு ஒரு தகவல் வந்து வாழ்க்கையை தலைகீழாக என்ன செய்யும், மாறக்கூடிய பல கட்டங்கள் வரும். ஆனா நம்ம கேட்க முடியும். யாராவது ஒரு சோகத்தை சொல்லிக்கிட்டு இருந்தா இவர் என்ன செஞ்சிடறேன்னா கொஞ்சம் பொறுமையை கேட்கறது இல்லை, அமைதியா இருந்துட்டே இருக்கிறது. அவர் முடிக்கும் வரைக்கும். ஏன்னா இவருடைய சோகத்துக்குள்ள போயிடுவார். அவர் சொல்ற டைம்லயே இவர் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் ஞாபகம் முடிக்கும் வரைக்கும் இருப்பார். அவர் முடிஞ்ச உடனேயே அல்ஹம்துலில்லாஹ் நீங்க சோகங்கள் பட்டுக்கிறீங்க, அதெல்லாம் உண்மைதான், ஆனா நான் ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க டபுள் சோகமாயிரும் அவருக்கு. யாருக்கு? அவர் கேட்டுட்டு பாரு, நான் வந்து கிட்டத்தட்ட 1980 லட்சத்துல இருக்கும் இப்படி ஒரு சம்பவம் நடந்தது. அப்ப இந்த மிடில் ஈஸ்டுக்கு அப்ப நான் தான் ஆரம்பத்துல வந்தேன். இங்கெல்லாம் ரோடெல்லாம் எதுவுமே என்ன செய்யல அப்ப இருக்கல என்று இந்த நாட்டுடைய அரசாங்க வரலாறுல இருந்து மம்லக்கா உருவான வரலாறுல இருந்து அவரோட சோகம் வர்றதுக்கு முன்னால அவர் நல்லா கேட்கக்கூடியவராக இருந்தா அவர் சபரா உட்கார்ந்துருப்பார். ஏன் இனி இந்த நபரை என் வாழ்க்கையில நான் என்ன செய்யக்கூடாது, சந்திக்க கூடாது என்ற கடைசி லிகா, அல்-லிகாஹுல் அகீர், கடைசி சந்திப்பாக இது இருக்கணும்னு நினைப்பார்கள். என்ன காரணம்டா, அதாவது ஒரு அடுத்தவர் பேசுவதை கேட்பது ஒரு சுமை. அவன் தானே வந்தான் கேட்கறது சொல்றதுக்கு, அப்ப நீ கேட்க வேண்டியதானே, நீ போகலையே, சபரா இருக்க வேண்டிய. சோகம் எல்லாருக்கும் தான் இருக்குது, சோகம் எல்லாருக்கும் தான். அப்ப அவன் ஒன்னுட்ட எதிர்பார்த்தது என்னன்னா, நீ ஹைரு முஸ்தமியா இருக்கிற இந்த உலகத்திலே மிகப்பெரிய ஆறுதல் நீ விளக்கம் சொல்றதல்ல, சிறப்பா கேட்கிறது. சிறப்பா கேட்கிற நபரா நீ என்ன சொன்ன, சோகத்தை முடிச்ச உடனேயே நீங்க இந்த ஒரு பாயிண்ட் சொன்னீங்களே, அதுக்கு என்ன விஷயம் நடந்தது சொல்லலேடா, இன்னும் கொஞ்சம் உள்ளது என்ன செய்யும், அவனுக்கு வெளியே வரும், அவனுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஃதலுல் அஅமால், அமல்களிலேயே மிகச் சிறந்தது, அன் துத்கில ஃபீ அஹைக்கல் முஃமினி சுரூரன், உன் முஃமினுடைய உள்ளத்திலே ஒரு சந்தோஷத்தை நுழைப்பது.
ஒரு முஃமினுடைய உள்ளத்துல ஒரு சந்தோஷத்தை நீ ஏற்படுத்தினா அமல்கள்ல சிறந்தது நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனா நமக்கு அப்படி இல்லை. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, முஸ்லிம்களோட ஊர்கள்ல எங்கேயோ ஒரு ஊர்ல ஒரு மழை பொழிந்தால் என் உள்ளம் மகிழ்ச்சி அடைகிறது. அங்கே எனக்கு கால்நடைகளும் இல்லை, விவசாயமும் இல்லை. ஆனா ஒரு முஸ்லிம் ஊர் என்றதால் எனக்கு மகிழ்ச்சி என்ன செய்கிறது, வருகிறது. அப்ப முன்னால் உள்ள முஃமின் நமக்குரிய கவலை எல்லாம் நமக்கு சூழல் இல்லாம தூரத்தில் இருக்கிற முஸ்லிம்களை பத்தி தான். பாவங்க முஸ்லிம்கள் அங்கே கஷ்டப்படுகிறார்கள். அதான் இந்த பக்கத்தில் உள்ளவனுக்கு ஒரு சலாமும் இல்லை, ஒண்ணும் இல்லை. இவன் முஸ்லீம் இல்லாத மாதிரி இவனோட என்ன செய்யறது, நடந்து கொள்வது. நமது வாஜிபாத்துகள் எல்லாம் அப்படித்தான். அன்புள்ள சகோதரிகளே, இரண்டாவது விஷயம், கேட்டல் என்ற பழக்கம் ஒரு சிறப்பான ஒரு நல்ல குவாலிட்டியும் தான், நல்ல பண்பாடு, நல்ல ஒரு சிறப்பான பண்பும் தான் அது. ஆனா அது இல்லை. குறிப்பா இந்த பயிற்சி நீங்க வெளியிருந்தெல்லாம் ஆரம்பிக்க வேணாம், வீட்டிலிருந்து ஆரம்பிங்க. முடிஞ்சா மனைவி பேசுவதை, குழந்தைகள் பேசுவதை ஒரு 10-20 நிமிஷம் கேளுங்க. விளக்கம் சொல்லவே வேண்டாம். விளங்கிட்டா? விளக்கம் சொல்லவே வேண்டாம். இதுதான் நான் சொன்ன விஷயம் தானே, திருப்பி திருப்பி வருஷ கணக்குல சொல்லிட்டு இருக்கிறேன்னு சொல்ல வேண்டாம். கேட்டு பழகுங்கள். அதே நேரம் கணவன் பேசுவதை கூட மனைவி கேட்டுத்தான் ஆகணும் என்ற நிர்பந்தத்துல கூட கேட்பாங்க, அது வேற. ஆனா இப்படி கேட்டு பழக்கம் இருக்குது, மிகச் சிறப்பான ஒரு பழக்கம். அது உருவாக்கினீங்கன்னா உங்களுக்கு பல ஹைர்கள். ஒரு சம்பவத்தை சொல்றேன் நான். அப்துல்லா இப்னு மஸ்லமா அல் கஅனபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் பெரிய ஒரு அறிஞர். அவர் வந்து மதீனாவை சேர்ந்தவர், பின்னர் பஸ்ரால இருந்தார். அவருடைய வரலாற்றுல சொல்லப்படுகிறது, அதாவது இது வரலாற்று செய்தி என்பதனால சொல்லுகிறேன். இமாம் அவர் வந்து அவர் வீட்டில நிறைய நண்பர்களோடு மிகவும் இரவு நேரங்களில் அரட்டை அடித்துக் கொண்டு நேரங்களை வீணாக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பழக்கம் அவர்கிட்ட என்ன செஞ்சது இருந்தது. இவர் வந்து ஒரு இடத்துல இருக்கிற நேரத்தில் ஒரு இமாம் ஷுஅபத் இப்னுல் ஹஜ்ஜாஜ் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் வாராரு. மக்கள் பெரும் கிரௌடா அவருக்கு பின்னால போறாங்க. அவர் ஹதீஸ் கலை அறிஞர். அவர் ஹதீஸ் கலை அறிஞர். 2ஆம் நூற்றாண்டில் நடந்த சம்பவம் இது. இவர் இதை பார்த்துட்டு வெளியே வந்து யாருன்னு கேட்கிறாங்க. ஒரு ஹதீஸ் கலை அறிஞர் யாரு? ஷுஅபத் இப்னுல் ஹஜ்ஜாஜ் என்றார். இவர் பக்கத்துல போறாரு. போய் எனக்கு ஹதீஸ், நீ எனக்கு ஒரு ஹதீஸ் என்ன செய்யுங்க சொல்லுங்கன்றார். ஹதீஸ் அந்த லஸ்த மின் அஸ்ஹாபில் ஹதீஸ், கேட்டவங்களுக்கு எல்லாம் சொல்ல மாட்டாங்க. நீங்க ஹதீஸ் படிக்கிற மாணவர் அல்லையே, உங்கள்கிட்ட நான் எப்படி சொல்றது அப்படின்னு சொன்ன ஒரு கத்தி எடுக்கிறார். ஹதீஸ் என்ன செய்யணும், சொல்லித்தான் ஆகணும் என்று சொல்றார். அப்ப அவர் சொல்றாரு, ஹத்ததனி மன்சூர் அன் ரிபஇ அன் அபி மஸ்ஊத் இதா லம் தஸ்தஹி ஃபஸ்னா மா ஷிஅத். அதாவது எனக்கு மன்சூர் சொன்னாரு, மன்சூருக்கு ரிபஇ சொன்னார், அவருக்கு அபு மஸ்ஊத் அல் பத்ரி சொன்னார், உனக்கு வெட்கமில்லை என்றால் விரும்பியதை செய்து கொள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த ஹதீஸை அவருக்கு சொல்றார். இந்த ஹதீஸை கேட்ட உடனே அவரோட உள்ளத்திற்குள்ள ஒரு வேதனை. ஹதீஸ் அவர் சொல்லிட்டாரு, ஆனா உபதேசம் என்ன செஞ்சிட்டாரு, பண்ணிட்டார். கத்திய வீசுறார். வீசிய பின்னால போய் மனைவிட்ட சொல்றாரு, இப்ப எனது நண்பர்கள் எல்லாம் வருவார்கள், அவர்களுக்கு இரவு உணவெல்லாம் கொடுத்து நான் இல்லை அப்படி என்று சொல்லி அவர்களை அனுப்பிவிடுங்கள் என்று சொல்லிவிட்டு நேர இமாம் மாலிக் இருக்கக்கூடிய மஜ்லிஸுக்கு போறார். மதீனாவுடைய பள்ளி வாயிலுக்கு. அவர்கிட்ட போய் மஜ்லிஸ்ல என்ன செய்றாரு, உட்காருறாரு. 30 வருஷம் இமாம் மாலிக் அவர்களோடு என்ன செய்தார்கள், இருந்தார்கள். முவத்தா மாலிக்கை அறிவித்த மிக முக்கியமான மாணவர்களில் ஒருவராக மாறினார்கள்.
அப்துல்லாஹ் இப்னு மஸ்லமா அல் கஅனபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் எந்த அளவுக்கு என்று சொன்னால், இமாம் மாலிக்கிடத்திலே கேட்கப்படுகிறது, இஸ்மாயில் இப்னு அபி உவைஸ், அப்துல்லா இப்னு மஸ்லமா அல் கஅனபி, இந்த ரெண்டு பேரிலும் உங்களுக்கு மிகவும் விருப்பமானவர் யார் என்று சொன்ன நேரத்தில் அப்துல்லா இப்னு மஸ்லமா அல் கஅனபி எனக்கு மிகவும் விருப்பமானவர் என்று சொன்னார். வகான அஹ்ஷா, மிகவும் இரையச்சம் உள்ளவராக அவர் இருந்தார் என்று சொல்றார். அப்ப அவர்கிட்ட கேட்டாங்க, நீங்க வந்து ஷுபாட்டிலிருந்து இந்த ஒரு ஹதீஸை மட்டும் தானே அறிவிக்கிறீங்க என்று. காரணம், அவர் மதீனாக்கு வந்த நேரத்துல தான் இந்த ஹதீஸை கேட்டாரு. பின்னர் இந்த ஹதீஸ்கள் எல்லாம் படிக்க ஆரம்பிக்கிற நேரத்துல பசராக்கு போறாரு, இமாம் ஷுபா மரணித்திருந்தார். இமாம் ஷுபா மரணித்திருந்தார்கள். அன்புள்ள சகோதரர்களே, ஒரே ஒரு வார்த்தை, வீதியில போற இடத்துல அவருக்கு சம்பந்தமே இல்லை, சம்பந்தமே இல்லாத நேரத்துல அவர் எதையோ கேட்க போனது அவரோட வாழ்க்கையில மிக பெரும் மாற்றங்களை என்ன செய்தது, கொண்டு வந்து சேர்த்ததை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இந்த மாதிரி நீங்க நினைத்து பார்த்தீங்கன்னு சொன்னா பல முஹம்மது இப்னு முன்கதிர் ரஹிமஹுல்லாஹுடைய வரலாறு, பல அறிஞர்களுடைய வரலாறுகள் சமா ஒரு வார்த்தை, இஸ்லாத்தை ஏற்றவர்களுடைய வரலாறுகள் நம்ம என்ன செய்யறோம், மத்திய கிழக்குல பலது படிக்கிறோம். எல்லாம் என்ன, ஒரே ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை மூலம் இஸ்லாத்தை ஏற்றவர்கள் என்ன செய்கிறார்கள், இருக்கிறார்கள் என்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். எனவே இது மிக முக்கியமானது. இந்த இரண்டாவது செய்தி மிக பிரதானமானது. மூன்றாவது, அன்புள்ள சகோதரர்கள், இந்த விஷயங்களை அடுத்தடுத்தது போகல அடுத்ததை மறந்துட வேண்டாம். நல்ல மஜ்லிசுகளிலே உட்காருதல், நல்லவர்களோடு உட்காருதல். அங்க நீங்க வந்து சில வேளைகளில் கொஞ்சம் நகைச்சுவையாக வேறு வேறு கருத்துக்கள் எல்லாம் பேசியிருக்கலாம். ஆனா நல்ல செய்திகளை விட்டு நீங்க என்ன செய்ய மாட்டீங்க. ரசூலுல்லாஹ் அத்தர் வியாபாரியோடு உட்கார்ந்த அந்த வாசம் உங்களுக்கு கிடைக்காமல் இருக்காது. நல்ல மஜ்லிஸ்கள் அது உங்களுக்கு கிடைக்காமல் இருக்காது. கேட்பதிலே நீங்க 10ல் 1 விளங்கி இருக்கலாம். முழுசா விளங்கல்ல என்றதெல்லாம் ஒரு குறையே கிடையாது. முழுசா விளங்கவில்லை என்பதெல்லாம் ஒரு குறையே கிடையாது. நாங்களும் அந்த இடத்துல இருந்து அதே தான். இப்ப இங்க போன உரைகளிலும் நமக்கு அறவாசி தான், நம்மளாக இருந்தாலும் சரி. ஆனால் நல்ல இடத்துல உட்காருங்க, நல்ல மஜ்லிஸ்கள் உட்காருங்க. இரண்டாவது, நல்ல செய்திகளை நீங்கள் இந்த உலகத்திலே மிகவும் சம்பந்தமே இல்லாதவர் நினைக்கக்கூடியவராக இருந்தாலும் காது கொடுங்கள். அவர்கள் உங்களுக்கு ஒரு உபதேசம் என்ன செய்யலாம், இருக்கலாம் என்பதை மறந்துவிடக்கூடாது.